என்ன ஃபேனே இல்லை, இங்கிருந்து காத்து வருது.
அச்சோ,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையா மருந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோ கூட போலாம். டேய் என்னடா போட்டோ எடுத்து வச்சிருக்க? கவர்மெண்ட்ல எடுக்கிற ஆதார் போட்டோ கூட இதை விட சூப்பரா இருக்கும்டா. என்ன வெங்காய கேமரா வேண்டாம் நீ. யோ பாய், இனி இதே சைக்கிள் பின்னாடி போகுது. அடா பாவி, முன்னாடி போற சைக்கிளை கேட்டா பின்னாடி போற சைக்கிள் வாங்கி வந்து கொடுத்துருக்கான் பாரு. அடச்சே, இந்த கொசு தொல்லை தாங்க முடியல, கண்ட இடத்துல கடிச்சு தொல்லை. சூ சூ போய் தொலை. ஆ ஒரு நிமிஷம் இருங்க, கண்ணாடி போட்டுக்கிறேன். ஆ இப்போ சொல்லுங்க, என்ன வேணும்?
நகை வேணும்.
இந்த மூஞ்சிலாம் நான் தர முடியாது, கிளம்பு கிளம்பு.
ஆத்தி, இவன் எதுக்கு இங்கே உட்காந்துருக்கான்? அஜிஜோ, நான் இல்லை.
ஆஹா பயப்படுறான், நமக்கு ஒரு அடிமைச்சுக்கிட்டான்டா. டேய் வாடா, அட அடிக்கப்பட்ட வாடா. மணி 9 ஆச்சு, சோறு கொடுக்க மாட்டேடா பண்றீங்க. டேய் வந்து சோறு கொடுடா. கொண்டா கொண்டா கொண்டா, சீக்கிரம் கொண்டாடா, பசிக்கிற கொண்டா கொண்டா. ஆஹா சூப்பர் போ.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஆஹா நேத்து வந்த பிள்ளை பையன் நம்ம இடத்த பிடிச்சிட்டாயா. டேய் துறப்படா லூச்சு பிள்ளை செல்லக்குட்டி, இனிமே கண்ண கண்ண நாய்க்கெல்லாம் தடை விடாத, மாமாவுக்கு மட்டும் தடை விடு சரியா? டேய் குண்டா வாடா, நீ அவனை சண்டை செய்வோம் டிச்சுக்கோ.
டேய் சும்மா இருடா, என்னால வர முடியாது.
டேய் நீ வரல உங்க ஒப்பனையாவது வர சொல்றா, எனக்கு யாரு கூடயாவது போய் சண்டை போட்டி ஆகணும். வந்துரு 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 வந்துரு. ஏய் மேலே ஏறி தொலை, ஐயா ஏறிக்கிறான். யோ பாய் தூக்க முடியாதுன்னு சொன்னா இப்ப பாய் எப்படி தூக்கிட்டு வர்றேன்னு யாருக்கிட்ட?
ஓடி ஓடி விளையாட, ஓடி ஓடி விளையாட வா.
இங்கே பாடுற ஆட்டத்தை. ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
ஆமா ஏன் ஆமா, என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாலே ஜாலியோ ஜாலி. என்ன மேடம் சொல்றது, இங்க எதுவுமே சரியில்லை. சொட்ட பையன் புல்ல தவிர வேற எதுவும் போட மாட்டான். அந்த கொல்லுன்னு ஒண்ணு இருக்கு, அதை கண்ணில் கூட காட்ட மாட்டான். கொல்லையில போவ.
டேய் இங்கே பாடுறா, இப்படி தின்னு தின்னுட்டு படுத்திருக்கே, அந்த தின்ன சோத்துக்காவது ஏதாவது வேலை செய்யலாம்ல.
என்னையா வேலை தானே, இப்ப செய்யறான் பார். ஆஹா இந்த பைத்தியம் எதுக்கு நம்மளே நோக்கி வருது? டேய் இங்க எதுக்குடா வந்த?
எங்கள் அம்மா ரசம் வைக்க புளி வேணும்னு கேட்டாங்க, அதான் உன்னை தூக்கிட்டு போக வந்தேன். டேய் அசையாம அப்படியே இருடா.
எதுக்கியா?
வா மூக்க தொட போகிறேன்.
ஏதோ மூக்கத்தோட பெரியா போட்டுரும் போயா. ஆ அப்படிதான் வைய வையா. ஆ இன்னொன்னு வைய பாய். இந்த ஓட்டை வச்சு நான் என்ன பண்றது?
போய் பிச்சை எடு.
எதா? டேய் இது ஏன் ஓடுறா?
அஜிஜோ அப்படியா? அப்போ நான் வரட்டுமா?
டேய் நில்றா, வரட்டுமாண்டி நீ பாட்டுக்கு போற, உள்ள வந்து காபி தண்ணி குடிச்சிட்டு போடா.
ஏன்டா?
அச்சோ பயத்தில் உச்சா வருதே, எங்க போறது? சரி தண்ணிக்குள்ளே போயிட வேண்டியதான்.
டேய் என்னடா பண்ற?
உச்சா போயிட்டு இருக்கு பாஸ்.
அடா பாவி,
ஒரு ஆண்டியா பாத்திரக்கூடாது, உடனே பல்ல கட்டுவியா முடியா வாயா.
என் செல்ல குட்டிக்கு உள்ள ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, பிரிச்சு பாரு.
ஐயா என் நைனா எனக்கு சர்ப்ரைஸ் வச்சிருக்காரு. யோ என்ன இது உள்ள ஒண்ணுமே இல்ல.
டேய் என்ன பண்றான் உள்ள? டேய் என்னடா பண்ற உள்ள?
ஆ முட்டை வச்சுட்டு இருக்கேன். ஆஹா, இதுக்கு மேல இந்த வீட்ல இருக்க கூடாது. இன்னைக்கு சௌரி முடிய வாங்கி மாட்டினவா நாளைக்கு போட்டு வச்சு பூ வச்சு நம்மளைய பொம்பளையா மாத்தினாலும் மாத்திடுவா. எஸ் ஆயிரம் வேண்டிதான்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஆஹா, வீட்டுல யாரையும் காணோம். இன்னைக்கு வீட்டுக்குள்ள போடுறோம், கண்ணில் போடுறதெல்லாம் தூக்குறோம். டேய் கீரி புள்ள, இன்னைக்கு உனக்கு வேட்டை தான்டா.
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
டேய் நீ எப்படா இந்த வீட்டில் மாட்டின?
நான் எங்க மாட்டினேன்? ஒரு ரெட்டை வாழை பழத்துக்கு ஆசைப்பட்டு எங்க அப்பா என்னை வித்துட்டு விட்டாங்க.
காசு பணம் கொட்டு மணி மணி காசு.
ஐயா இது அனாதை பணமையா? ஏதாச்சும் இருந்தா போடுங்க.
எது அனாதை பணமா? டேய் இதெல்லாம் ரொம்ப ஓவர்ரா.
டேய் மதியானம் பிரியாணி சாப்பிடணுமா வேணாமா?
சாப்பிடணும்.
அப்ப அமைக்கிட்டு போடுறா.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யோ டிரைவர் நிப்பாட்டாத நிப்பாட்டாத. ஐயய்ய நிப்பாட்டி இறங்கி விட்டு அசிங்கப்படுத்துறியா? போ போ போயிட்டே இரு.
டேய் மார்க்கெட்டுக்கு போகிறேன்டா, வரியா?
எல்லக்குடி நீ கூப்பிட்டு வராம இருப்பனா? இந்த வந்துட்டு பாரு. இவ்வளோலாம் கையை மடக்கி வச்சு சும்மா லெஃப்ட்ல ஒன்று ரைட்ல ஒன்று கொடுத்தா தான் செருப்பு வரும். இந்த வரண்டி ஆர்டிஸ்டும்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
டேய் இதுக்கு மேலே கீழே விழுந்தா எடுத்து கொடுக்க மாட்டேன்டா, கெட்டியமாக பிடிச்சிட்டு விளாடு.
ஐயோ பாய் உயிர்ந்துருச்சு. இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது, பிடிச்சிக்க வேண்டியதான்.
டேய் இப்போ உன்னோட ஆள் மனசுக்குள்ளே நான் போக போகிறேன்.
அப்படியா? சரி சரி போறதான் போறேன். அப்படியே உள்ள என் கோமண வழியை உட்காந்துருக்கலான்னு பார்த்து சொல்லிட்டு போ.
டேய் இந்திரா சிக்கனு.
ஐ சிக்கனை கொண்டு கூட சாப்பிடும். டேய் டேய் ஏன்டா ஈக்கிற குர்ரா?
சரி இந்தா.
அண்ணா ஐயா என்னடா சிக்கன் கசக்குதே. போ. டேய் ஒழுங்கா சிக்கன் கொடுத்துரு, இல்லைன்னா செத்த. டேய் ஆம்பளையா தான் ஒத்தை கொத்த ஓடா. ஐயோ என்ன ரெண்டு பேரும் வரீங்க? உள்ள கூச்சிடுறான்.
டேய் வெளில வாடா.
நீ உள்ள வாடா.
டேய் வெளில வாடா.
நீ உள்ள வாடா. டேய் நீ ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும்டா.
அப்படியா பாத்ரூம்டா வாடா.
டேய் டேய் ஏன்டா அடிச்சுக்கிறீங்க, விடுங்கடா. யோ அப்படியே ஓரமா போய் நின்னு வேடிக்கை பாரியா போயா.
யோ என் மூஞ்ச பார்த்து சொல்லியா? தேட்ரு பீச்சு பார்க்குன்னு ஜோடி போட்டு சுத்தக்குள்ளே என்னை பிடிச்சி இருந்துச்சு, ஆனால் இப்போ என்னை பிடிக்கலையா சொல்லியா? அது வந்து
யோ மாமோய் தைரியமா பிடிக்கலன்னு சொல்லியா, நான் உன்னை கடிக்கிறேன்.
டேய் நல்லா பார்த்துங்க, உச்சா வந்துச்சுன்னா வீட்டை விட்டு வெளியே வந்து உச்சா போயிட்டு அப்புறமேட்டு வீட்டுக்குள்ளே வந்துடும். அப்போ தான் நீங்கள் நல்ல பிள்ளைங்க. வீட்டுக்குள்ளேயே உச்சா மட்டும் போனீங்க அடி பிரிச்சிருவேன் பார்த்துக்க.
ஐயோ என்ன இந்த குத்து குத்துறா, ஓடுடா ஓடுடா ஓடுடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இனிமேல் நீங்கள் வேணாண்டா, எங்கேயாவது போய் தொலைங்க.
ஏடா என்னையா போச்சுக்கிட்டு இப்படி சொல்லிவிட்ட? அப்படி திடீர்னு சொன்னா நாங்க சோத்துக்கு எங்க போறது? அதெல்லாம் முடியாது, நீ தான் பாத்துக்கணும். புடி. டேய் தம்பி எங்கடா போறா நின்றோ? யோ ஒரு நிமிஷம் ஓடியா வரேன். டேய் தம்பி எங்கடா போறா? ஓடாதடா நின்றோ.
டேய் அண்ணா, இன்றைக்கி தான்டா எனக்கு தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு அடிச்சிருக்கு, விட்டுறேன், நான் இப்படியே கிளம்புறேன்டா.
ஏலே வெளில போய் சோறு நைட்டி வேற நைட்டி கடி வேணுமா? மூடிட்டு வாடா. இந்திரா உன் தட்டு எப்ப பாரு, ஏன் தட்டு ஏன் தட்டு, தூக்கிட்டு போ, நான் தரையில ஓடி சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் என்னடா வெறும் தட்டு தூக்கி போகிறேன், நான் சோத்தோட சொன்னேன்டா.
நீ அப்படிலாம் சொல்ல, தட்டு மட்டும் தான் சொன்ன, தூக்கிட்டு ஓடிடு. டேய் பங்கு ஓனர் பையன் தூங்குறான், போய் சாப்பாடு எடுத்துக்குமா.
ஓகே பங்கு.
ஐயோ டேய் டேய் முழிச்சுக்கிட்டாடா, பேதல போவா. யோ சாப்பிட்டது போதும் கிளம்பியா. அங்க என்னையா பாக்குற? என்ன சொட்டைன்னு சொல்ல போறியா? போய் சொல்ல, இப்பதான் என்கிட்ட அடி வாங்கிட்டு போனான்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
ஐயோ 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 மட்டும் சோபாலாம் போச்சு. டேய் இங்கே படுறா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
பாய் வந்துட்டீங்களா? நீங்க தானே சோபா க்ளீன் பண்ண சொன்னீங்க, அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். அம்மா சீக்கிரம் வந்துட்டீங்க, போங்க போங்க, போயிட்டு அப்புறம் வாங்க, மொத்தத்தையும் க்ளீன் பண்ணி வைக்கிறேன்.
ஐயோ யாராவது என்னை காப்பாத்துங்க.
யோ ஓடாயா ஓடாதியா இல்லையா, ஒழுங்கா சோறு போட்டுறேன்.
ஐயோ எந்த பக்கம் போனாங்கன்னு தெரியலையே.
டேய் அங்க இல்லடா, இங்க இங்க.
ஓ இந்த பக்கமா, இந்த வந்துட்டேன் மச்சி.
ஆஹா என்ன என்னைக்கு இல்லாம இன்னைக்கு நம்மளை இப்படி உரசுறா? ஒருவேளை நம்மளை லவ் பண்றாளோ? ஐ ஜாலி, அப்ப இன்னைக்கு நமக்கு லவ் சொல்லிடுவான்னு நினைக்கிறேன்.
டேய் இதை சாப்பிடுவியாடா?
ஆ சாப்பிடுவோம், குடு குடு.
இது
அதையும் சாப்பிடியா குடியா?
அப்ப இது?
யோ அதையும் சாப்பிடியா குடியா, பசிக்குதே.
சர்ரா கடைசியாக கேட்குறேன், இதை சாப்பிடுவியா?
யோ எல்லாத்தையும் சாப்பிடியா குடியா?
எல்லாத்தையும் சாப்பிடுவியா? அப்போ இதை சாப்பிடு.
ஆஹா ஐயா இது வேணாம், தூக்கி குப்பையில போடியா போயா.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.